இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது மடக்கு மடக்கு. மடக்கு மடக்கண்டு வெயில் நாள் வந்த மகன் தண்ணியை எடுத்து குடித்த போது அதனால் பிரேக்கேறி மூக்காலும் வாயாலும் தண்ணி வெளியே வந்தது. எமது எனது அப்பா மடக்கு கத்தியொன்றை எப்போதும் பொக்கெட்டில் கொண்டு செல்வார் அவசரத்துக்கு. அது எதாக எதற்காகவும் இருக்கலாம். அது சரியான கூரான கத்தி, பழங்கள் வெட்டவோ அல்லது ஆபத்துக்கு உதவும் என்று அப்படி கொண்டு செல்வது வழக்கம். மடக்கு மடக்கண்டு, அதாவது கார் ஓடி போகும்போது மடக்கு மடக்குண்டு வெட்டினால் உடனடியாக அந்த இடத்தில் விபத்து ஏற்படும். எதையும் நாங்கள் கொஞ்சம் மெதுவாக மடக்கி திருப்ப வேண்டும். இல்லாவிட்டால் அது முறிந்தோ உடைந்தோ விட்டுவிடும். மூலை முடுக்கு, தாறுமாறு, வளைவு இவையெல்லாம் இந்த மடக்குக்கு அகராதி சொல்லாக வருகிறது. வளைவுகளில் கார் ஓடிக்கொண்டு போகும்போது, வாகனத்தை செலுத்தி கொண்டு போகும்போது அதனுடைய வேகத்தை நாங்கள் குறைத்து செல்வது நன்று. வளைவுகளில் விபத்துக்கள் வருவது கூடுதலாக இருக்கும். மூலை முடுக்கு எல்லாம் பார்த்தால் ஒரே கஞ்சலாக இருக்கிறது, தூசியாக இருக்கிறது என்று சொல்லுவினர். தாறு மாறாக சிலர் பேசி விடுவார்கள். தாறுமாறாக சிலர் வாகனத்தை ஓட்டி கொண்டு செல்வார்கள். இதனாலும் விபத்துக்கள் வருவது தடை. சில பொருட்களை விமானத்தில் கொண்டு செல்வதற்கு தடை, இவ்வளவு அளவு நிறை என்பதற்கு தடை. இப்படி பலவற்றுக்கு இந்த அரசாங்கங்கள், விமான நிலையங்கள் தடை உத்தரவு போட்டிருக்கிறார். சிலரை இந்த நாட்டை விட்டு வெளியே போகக்கூடாது தடை உத்தரவு போட்டிருக்கிறார். நன்றி, வணக்கம்.